சற்று முன் வெளியான முக்கிய தகவல்கள். சென்னையை நோக்கி நகரும் தாழ்வு மண்டலம் ஜனவரி 10, 11இல் அதி கனமழைக்கு வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் முன்னெச்சரிக்கை தகவல்கள். இதை பற்றி தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கீழே ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் ரெகுலராக வீடியோ போடுறது நோட்டிஃபிகேஷனாக உங்கள் மொபைலுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. வங்கக்கடலில் நிலவிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றுள்ளது. அதை அடுத்து 24 முதல் 48 மணி நேரத்துக்குள் தாழ்வு மண்டலமாக மாறி தமிழக கடற்கரையை நோக்கி நகரக்கூடும் என்பதால் பல மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் மற்றும் ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. ஜனவரி 9ஆம் தேதி மழையின் ஆட்டம் இருக்கத்தான் தொடங்கிறது. மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் கன முதல் மிக கனமழை பெய்யும். ராமநாதபுரம் முதல் கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு வரை கனமழைக்கு வாய்ப்புள்ளது. ஜனவரி 10ஆம் தேதி மிக கனமழைக்கான வாய்ப்புள்ளது. தாழ்வு மண்டலம் கடற்கரைக்கு மிக அருகில் இருப்பதால் கடலோர தமிழகத்தில் மாவட்டங்கள் பெரும்பான்மையான இடங்களில் இடி மின்னலுடன் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதாவது கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு மற்றும் புதுச்சேரியில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், சென்னை, காஞ்சிபுரம், திருவாரூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மற்றும் டெல்டா மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி 11ஆம் தேதி மழை மேகங்களில் வட தமிழகத்தை நோக்கி நகரும். இதனால் சென்னை, திருவாரூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை, விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களுக்கு கனமழை நீட்டிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த தேதிகளில் மீனவர்கள் அப்பகுதிகளுக்கு சென்று மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும் வலியுறுத்தப்படுகிறது. நன்றி, வணக்கம்.